இயக்குனர் பிரபுராம் வியாஸ் இயக்கத்தில் மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் MRP entertainment தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் லவ்வர். இதில் கே மணிகண்டன், ஸ்ரீ கௌரி பிரியா, கண்ணன் ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். லவ்வர் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
லவர் படத்தை பற்றி முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நடித்த எல்லாருக்கும் முதல்ல மணிகண்டனுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா அவரோட அசோசியேஷனை ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குறேன். எப்படி மோகன்ராஜனோ அதே மாதிரி நடிகர்களில் நான் ரொம்ப அசோசியேட் ஆகணும்னு தொடர்ந்து பணிபுரியணும் அவருடன் சேர்ந்து நினைக்கிற ஒருத்தர். கௌரி வந்து இந்த படத்துக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ரொம்ப நான் அந்த லாலகுண்டா பொம்மைகள் பண்ணும்போது பயங்கர ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனேன். எப்படி அவங்க வயசு என்ன கேளுங்க, அவங்க என்ன ஏதாவது நான் அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன், நீங்கள் ஏதாவது மெத்தட் இருக்கா, ஏதாவது தேட்டர் குரூப்ல இருந்திருக்கீங்களான்னா ஒன்றுமே இல்லைன்றாங்க. ஸோ அவ்வளோ ஒரு நேச்சுரல் ஃப்ளேர் இருக்கிற ஒரு performer. Thank you for being part of this. And Kanna Ravi of course, என் வீட்டில் எல்லாருமே அவருக்கு முதல் ஃபேனு. அப்புறம் தான் அன்னைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவர் வந்தார், சி நவருன்னு சொல்லிட்டு அவரை போய் பார்க்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு அபிமானம் இருக்குது எல்லாருக்குமே. And of course Harini, Nikhila, everybody, Harish, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.